அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு நிருபம் எழுதும்பொழுது ரெண்டாவது நிருபம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது பதினெட்டாவது வா வார்த்தைகளிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகிறோம் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே இந்த வசனத்தில் பவுல் என்ன சொல்கிறான்னு சொன்னால், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து பரமேறி போகிற நேரத்தில் அவர் சொல்லுகிறான்னு சொன்னால், நான் போவேன், போயிட்டு நான் பரிசுத்தாவி என்கிற தேற்றரவாளனை நான் உங்களுக்காக அனுப்புவேன், அவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்திலும் வழி நடத்துவார் என்று சொல்லிவிட்டு அவர் போனார். ஆனால் இந்த பரிசுத்த ஆவி வருகிறது வரையிலையும் சீடர்கள் காத்திருந்து ஜெபம் பண்ணினார்களாக பைபிளில் சொல்லப்படுகிறது. அவர்கள் காத்திருந்து ஜெபம் பண்ணுகிறார்கள். அப்போ ஒரு தேஜஸ் கர்த்தருடைய ஆவியை பெற்ற ஒரு பிள்ளை என்று சொல்லுகிறது. கண்ணாடியிலே நாம் மூடுபடம் இட்டு பார்க்கும்போது நமக்கு ஒன்றும் காணப்படும். அந்த மூடுபடம் நீக்கிட்டு பார்க்கிறது போல, நம்முடைய சாயலை அப்படியே நாம் கண்ணாடியில் பார்க்கிறது போல, தேவனுடைய ஆவியை பெற்ற ஒருத்தன் கர்த்தரை அதே மாதிரி அந்த சாயலாக காண்கிறான் என்று தான் கூறப்படுகிறது. அதே போல் அவர் பரலோகத்திலே போகும்பொழுது, அல்ல என்ன, ஆண்டவரோடு நாம் சேர்த்து கொள்ளப்படும் பொழுது இந்த ஆவியானவராலே நாம் மறுரூபமாக்கப்பட்டு கர்த்தருக்கு ஏற்ற அந்த தேஜஸோடு கூட நாம் அவருடைய சன்னிதானத்திலே காணப்படுவோம் என்று வசனம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பாடுகள் நிறைந்த உலகத்திலே வாழ்கிற நாம் தேவனுடைய ராஜ்யத்திலே போக தேவனுடைய முத்திரையான ஆவியை பெற பெற வேண்டும். அதற்கு ஆண்டவர் இந்த உலகத்தில் நான் அனுப்பி இருக்கிறேன் என்று சொல்கிறார். அவர் இன்றைக்கு சபையை ஒருக்க ஆவியானவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நாம் காத்திருந்து உபவசித்து ஜெபம் பண்ணி அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்திலே போக நமக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான மகிழ்ச்சியுமான இந்த வேளையில கர்த்தா இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவர். தங்களோட வாழ்க்கையில கர்த்தாவே உம்மை ஆண்டவரப்ப நேசித்து ஆண்டவரப்ப உம்முடைய வாக்குத்தத்தமான ஆண்டவரப்ப அந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உமக்கன்று ஆண்டவரே வாழ்ந்து ஆண்டவரே உம்முடைய தேஜஸை பெற்றுக்கொண்டு உம்முடைய ராஜ்யத்திலே வந்து முகமுகமாய் உம்மை கண்டு மகிழும்படியாய் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜீவி கேட்கும்போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.